சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மிஹம். தெய்வ கடாட்சம் யூடியூப் சேனல் அனைவருக்கும் அடியேனுடைய ஒரு சத்தம் கேக்குது, அப்பா கண்ணத்தர அப்படின்னு. அந்த குரலை கேட்டதும் அவரோட உடம்புல என்ன புத்துணர்ச்சி வந்ததுன்னே தெரியல. சட்டுன்னு கண்ணை திறக்கிறார். கண்ணை திறந்து பார்த்தா ஒரு 9 வயசு பெண் குழந்தை செக்கச்சவேல்னு பாவாடை சட்டை கட்டிண்டு கையில வந்து ஒரு தயிர் சாதத்தோட அப்படி நிக்கிறது. அந்த பெண் குழந்தைய இதுக்கு முன்னாடி அந்த பெண் குழந்தைய அவர் ஊர்ல பார்த்ததே இல்லை. பார்த்ததும் அந்த குழந்தைய பார்த்ததும் கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு அவருக்கு. அந்த குழந்தைய அவர் கையெடுத்து கும்பிடுறார். அந்த குழந்தை என்ன பண்றது, அது கையில இருந்த தங்க கிண்ணத்துல இருக்கக்கூடிய தயிர் சாதத்தை எடுத்து ஊட்டுறது. அப்படியே ஊட்டுறது. அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டே இருக்கார் அவர். அப்படி அந்த குழந்தைய பார்த்ததும் அவரோட மனசு உருகிறது. மனசு உருகிண்டே இருக்கும் போது சொல்ற, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எல்லாரும் என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏளனமா பேசுறாங்க அப்படின்னு அவர் பாட்டு புலம்பின்டே இருக்கார். இந்த பொன் குழந்தை அதை கேட்டுக்கிட்டே அவருக்கு அந்த தயிர் சாத்தை ஊட்டின்டே இருக்கு. ஒரு வழியா ஊட்டி முடிச்சதும் அந்த குழந்தை சொல்லிட்டா, உன் உடம்ப பாரு, இவ்வளோ நேரம் உனக்கு உடம்புல நோய் இருக்கு நோய் இருக்குன்னு வருத்தப்பட்டியே, இப்போ உன் உடம்ப பாரு அப்படின்னா. அந்த குழந்தை சொன்னதை கேட்டதும் அப்படி கை கால் எல்லாம் பாக்குறாரு. உடம்புல இருந்த அந்த தோல் நோய் எல்லாம் அப்படியே போயிடுது. அந்த குழந்தை கொடுத்த தயிர் சாத்தை சாப்பிட்டதும் அவருக்கு அந்த உடம்புல இருந்த நோயெல்லாம் போயிடுது. உடனே அந்த குழந்தை சொல்றதா, அப்பா நீங்க இருந்தான்னா உனக்கு நிம்மதி இருக்காது, இந்த ஊர்ல நீ அத்தனை கஷ்டப்பட்டிருக்க, அதனால இந்த ஊரை விட்டு நீ போயிடு. நீ எங்க தெரியுமா போற, சிதம்பரத்துக்கு போ, chidambaram நடராஜர் கோவிலுக்கு போ, ரொம்ப அருமையா பாடுற, உன்னை சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா. என்னம்மா சொல்ற, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா. அந்த குழந்தை சிரிச்சுண்டே சொன்னதா, அப்பா நீ சிதம்பரத்துக்கு போ, chidambaram நடராஜர் கோவிலுக்கு போ, அங்க போய் நின்னுக்கோ, நின்ன பிறகு உன் காதுல முதல் வார்த்தை என்ன வார்த்தை விழறதோ அந்த வார்த்தைய முதல் வார்த்தையா வச்சு பாட்டு பாட ஆரம்பி, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மறைஞ்சு போயிடுதான். இவருக்கு கையும் புரியல, தலையும் புரியல, காலும் புரியல, அப்படியே ஸ்டன்னாகி அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறார், உடஞ்சு போய் நின்னுடுறார். அன்னைக்கு சாயந்தரம் நடைய திறக்கிறதுக்காக கோவில் பட்டர், திருநிலையம்மன் கோவில் பட்டர் வராரு. கோவிலை திறக்கிறாரு. அம்பாள் நடையில என்ன பார்த்தான்னா, பாதி சாப்பிட்டு மிச்ச வச்ச தயிர் சாதம் அம்பாளோட பாதத்திலையும் அம்பாளோட கையில எல்லாம் தயிர் சாதம்.
அதை பார்த்த பட்டருக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் முத்துத்தாண்டவருக்கு புரிஞ்சது, வந்தது வேற யாரும் இல்ல, சாட்சாத் சீர்காழி சட்டநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய திருநிலையம்மனே வந்திருக்கா அப்படின்னு. எந்த திருநிலையம்மன் சைவத்தை வளர்க்கறதுக்காக முதல் முதல்ல பிறந்த தமிழோட செல்ல பிள்ளையான சம்பந்தருக்கு ஞானப்பாலை ஊட்டினாலோ அதே திருநிலையம்மன், அந்த திருநிலையம்மன் தமிழ்ல சங்கீதத்தை வளர்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னோட தங்க கரங்கள்னால முத்துத்தாண்டவருக்கு தயிர் சாதம் ஊட்டி நீ சிதம்பரத்துக்கு போ அப்படின்னும் சொல்லியிருக்கா. முதல்ல தான் கண்டது கனவு அப்படின்ற ஒரு சந்தேகத்துல இருந்த முத்துத்தாண்டவர் எப்போ அம்பாளோட திருச்சன்னதியில தயிர் சாதம் சதறி கிடக்கிறதையும் அம்பாளோட கையில தனக்கு ஊட்டின தயிர் சாதம் சதறி கிடக்கிறதையும் பார்த்தாரோ அந்த நிமிஷம் அந்த நொடி முடிவு பண்ணார். வந்தது 9 வயசு குழந்தையா வந்தது, பாலா திரிபுர சுந்தரி ரூபத்துல வந்தது, வேற யாரும் இல்ல சீர்காழி திருநிலையம்மன் அப்படின்னு. உடனே என்ன பண்ணாராம், கிடு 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 கிடுன்னு போனார். எங்க? சிதம்பரத்துக்கு ஒரே மூச்சா நடந்து வந்துடுற. அப்படி ஒரே மூச்சா அவர் நடந்து வந்த போது நடராஜர் சன்னதியில நிக்கிறார், பஞ்சாட்சர படிக்கிட்ட நிக்கிறார். நடராஜர் சன்னதியில கவனிக்க வேண்டிய விஷயம், நடராஜர் சன்னதியை அடையணும்னா 5 படிகள் இருக்கும். அந்த 5 படிகள் என்னென்ன அப்படின்னா, சிவாய நமன்னு சொல்லப்படக்கூடிய பஞ்சாட்சரங்கள் தான். ஒரு ஒரு அக்ஷரமும் ஒரு ஒரு எழுத்தும் பஞ்சாட்சர மந்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அக்ஷரமும் ஒரு ஒரு எழுத்தும் அந்த நடராஜர் கோவில்ல படிகளா இருக்கு. சிவனை அடையணும்னா இந்த பஞ்சாட்சரத்தாலேயே அடைய முடியும் அப்படின்னு காட்டக்கூடிய அற்புதமான தத்துவம் அந்த 5 படிகள். வரார், பஞ்சாட்சர படி முன்னாடி நிக்கிறார். அப்போ அம்பாள் என்ன சொன்னா, சிதம்பரத்துல உன் காதுல என்ன முதல் வார்த்தை கேட்கறதோ நடராஜர் சன்னதி முன்னாடி அந்த வார்த்தைய முதல் வார்த்தையா வச்சு பாடு அப்படின்னா இல்லையா? வந்து நிக்கிறார், சன்னதியே சைலண்டா இருக்கு, ஒண்ணுமே புரியல. இப்ப ஏதாவது ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டாதானே அவர் சொல்ல முடியும், பாட முடியும். ஒண்ணுமே கேட்கல. அப்போ அந்த நடராஜருக்கு தீபாராதனை காட்டக்கூடிய பட்டர் வந்தார், ஒரு பெரிய பிரமுகர் வந்தார் கோவிலுக்கு. நடராஜருக்கு தீபாராதனை காட்டிட்டு, நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம், இது பூலோக கைலாசம் இந்த chidambaram அப்படின்னார். அவர் காதுல பூலோக கைலாசம் பூலோக கைலாசம்ங்கிற வார்த்தை அப்படியே ரீங்காரம் அடிச்சுட்டே இருந்தது. அந்த பூலோக கைலாசம் chidambaram அப்படிங்கிற வார்த்தையை வச்சு முதல் பாடலை பாட ஆரம்பிச்சார். முத்துத்தாண்டவரோட முதல் கீர்த்தனைய சுத்த தமிழ்ல பூலோக கைலாசம்ன்ற வார்த்தையை முதல் வார்த்தையா வச்சு பாட ஆரம்பிச்சார். இதே chidambaram நடராஜர் சேக்கிழாருக்கு உலகெலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்ல பெரிய புராணம் எழுதுறதுக்கு முதல் வார்த்தையை எடுத்து கொடுத்ததும் இதே chidambaram நடராஜர் தான்.
அந்த நடராஜர் சன்னதி முன்னாடி பூலோக கைலாசம் chidambaram அப்படிங்கிற வார்த்தையை வச்சு அவர் கீர்த்தனை பாடுறார். பாடி முடிச்சதும் என்ன சொன்னா சீர்காழியில இருக்கக்கூடிய திருநிலையம்மன், இனிமே உன்னை நான் பாத்துக்கிறேன், சிதம்பரத்துக்கு போய் தினம் உன் காதுல என்ன முதல் வார்த்தை விழறதோ அந்த வார்த்தையை வச்சு பாடு, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா இல்லையா? அது கேர்த்தா போல இவர் பூலோக கைலாசம் chidambaram அப்படின்னு பாடி முடிச்சதும் பஞ்சாட்சர படியில ஒரு தங்க காசு இருந்துதான். திருநிலையம்மன் சொன்னா போல அவரோட ஜீவனத்துக்கு தேவையான தங்க காசு அதுல இருந்துதான். அதை வைத்து அன்னைக்கு ஜீவனத்தை ஓட்டுவார். மறுநாள் வருவார், திரும்பி முதல் வார்த்தை என்ன கேட்கறதோ அதை வச்சு பாடுவார். இப்படி முத்துத்தாண்டவர் சந்த சுத்தத்தோட சந்தத்தோட எப்படி திருப்புகழ அருணகிரிநாதர் பாடினாரோ அதை போல அவரோட பாடல்கள் அத்தனையும் சந்தங்களும் எழுத்துக்களும் ஸ்வரங்களும் அவ்வளவு அழகா இருக்கும். அப்படி வித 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 விதமா பாடல் பாடுறார். அப்படி அவர் பாடிண்டே இருக்கார். ஒரு நாளைக்கு ஒரு நாள் பாடி முடிச்சதும் ஜோதி ரூபத்துல நடராஜரோட ஐக்கியமாயிட்டார். இப்படி தமிழ்ல சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒருத்தரான முத்துத்தாண்டவர்ங்கிறவர் சங்கீதத்துல ஒரு பெரிய புரட்சியே பண்ணி, அது சீர்காழி திருநிலையம்மனோட அருளால பண்ணி, சிதம்பரத்துல இருக்கக்கூடிய சிவகாமியினால போற்றி பேணப்பட்டு இன்னைக்கு தமிழ் சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒரு பெரிய வித்வானா இப்ப நம்ம சொல்லப்படக்கூடிய முத்துசாமி தீட்சிதர், தியாகராஜர், சியாமா சாஸ்திரிக்கெல்லாம் முன்னோடியாக தமிழ்ல ஒரு வித்வானை கொடுத்தது திருநிலையம்மனுடைய மகிமை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இன்னைக்கும் ஞானமோ கல்வியோ என்ன வேணும்னாலும் சீர்காழி திருநிலையம்மனை போய் சேவிச்சாலும் தரிசிச்சாலும் அவளை வேண்டிக்கிட்டாலும் நமக்கு தேவையானது அத்தனையும் கொடுக்கறாங்க அப்படிங்கிறது பக்தர்கள் பல பேர் அனுபவத்துல கண்ட உண்மை. நமக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம்னா சீர்காழிக்கு போய் அங்க திருநிலையம்மனோட பாதத்துல விழுந்துடலாம். அதே சீர்காழியில சட்டநாதர் அப்படின்னு ஒரு ஆகாச பைரவர், அவரையும் தரிசனம் பண்ணா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துடும். அதனால நமக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ சீர்காழிக்கு போய் திருநிலை அம்மனையும் தோணி அப்பரையும் அந்த சட்டநாதரையும் தரிசனம் பண்ணி வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களையும் நம்ம பெறணும்னு சொல்லிக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை இதோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.